ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியின் வாக்கு எக்காரணம் இல்லாமல் உன் கண்ணில் படவில்லை. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை உனக்காகத்தான் உணர்த்தத்தான் இன்று உன் கண்களில் பட்டிருக்கின்றது. இன்று இந்த வராகியின் வாக்கினை நீ நிச்சயமாக கேட்க வேண்டும். என் குழந்தை, உன்னை தேடி நான் வருகின்ற நேரத்தை நீ சரியாக குறித்து வைத்திருப்பாயானால் நிச்சயமாக நீ ஒரு உண்மையை தெரிந்து கொண்டிருப்பாய். நீ எப்பொழுதெல்லாம் உன் கண்களில் கண்ணீர் ததும்பி அதை வெளியே சிந்துகின்றாயோ அல்லது உள்ளே மறைத்து கொண்டு என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த நேரத்தில் எல்லாம் நான் உன் கண்களில் பட்டு கொண்டிருப்பேன். நீயாக சற்று சிந்தித்து பார்த்தாயானால் உனக்கே அது புரிய வரும். அப்படியானால் மனம் வேதனைப்படுகின்ற நேரத்தில் எல்லாம் இந்த varahi உன் முன்னால் தோன்றிருக்கிறேன். இல்லை என்று உன்னால் ஒரு பொழுதும் மறக்க முடியாது. இந்த வராகியின் அன்பினை நீ அவ்வளவு எளிதாக யாராலும் மறந்துவிட முடியாது. ஏனென்றால் இந்த varahi என்ன கண்டவுடன் பயந்து ஓடுகிறார்கள், அதிகமாக இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கு மத்தியிலும் என் குழந்தை இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்கிறாய் அல்லவா? என் மீது அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் நம்பிக்கையோடும் நீ இருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய நேர்மையான குணம் இந்த வராகிக்கு பிடித்திருக்கிறது இல்லையோ? நீ நினைக்கலாம், varahi தவறு செய்தவர்கள்தானே உங்களை கண்டு பயப்பட வேண்டும். நான் இதுவரை யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்தது இல்லை. மனதளவில் கூட எந்த ஒரு கஷ்டத்தையும் நினைத்தது இல்லை. அப்படி இருக்கும்பொழுது எதற்காக நான் உங்களை கண்டு பயப்பட போகிறேன்? என்னாலும் நான் உங்களை முன்னால் தைரியமாகத்தான் நிற்கிறேன். அதனால்தான் இத்தனை கஷ்டங்களையும் கடந்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது எப்பொழுதும் எனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுங்கள், என் கஷ்டங்களை தீர்த்து தாருங்கள் என்று என்னிடத்தில் நீ பேசுவது என் காதால் கேட்க முடிகிறது. உன்னுடைய மனதிற்குள் எந்த தேவையற்ற எண்ணங்களும் இல்லை என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? அந்த உறுதி எனக்கு பெருமையாக இருக்கிறது. இந்த வராகியின் வாக்கினை கேட்கும் பொழுது என் குழந்தை மகிழ்ச்சி அடைவது எனக்கு மனம் நிம்மதியை தருகிறது. இதுவரை நீ உன்னுடைய வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களைக் கண்டு ஒரு பொழுதும் ஓடியது இல்லை. எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நீ ஜெயித்துத்தான் வந்திருக்கின்றாய். இந்த வராகியின் மீது நம்பிக்கை கொண்டு எத்தனை விஷயங்களையும் நீ செய்வது என்னையே வியக்கத்தான் வைக்கின்றது. அந்த காரணத்தினால்தான் என் குழந்தைக்கு மீண்டும் மீண்டும் வந்து உதவிகள் செய்ய வேண்டும், ஒரு நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நாள்தோறும் உன்னிடத்திலேயே வந்து நான் நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். இந்த varahi உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நான் உன்னை விட்டு ஒரு நாளும் வேறு எங்கும் சென்றுவிடப் போவதும் கிடையாது. நான் எப்பொழுதும் உன் வாசலிலேயே உன் காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வராகியின் அன்பு எத்தனை எத்தனை குழந்தைகளுக்கு உண்மையாக கிடைத்திருக்கிறது என்பதை யாராலும் அறிய முடியாது.
ஆனால் என்னுடைய அன்பை நீ உண்மையாக புரிந்து வைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ உணரவும் செய்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும், எல்லா நேரங்களிலும் அவர்களால் உன்னிடத்தில் உண்மையாக நடந்து கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர்களுடைய போலியான முகம் உன்னிடத்தில் வெளிப்பட்டுவிடும். ஆனாலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னிடத்தில் போலியான முகத்தை காட்டாதவர்கள் யார் தெரியுமா? தெய்வங்கள் மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக உனக்கு உன்னை நல்ல வழியில் அழைத்துச் செல்ல தெய்வங்கள் மட்டுமே எல்லைகளை கடந்து உனக்கு வழியாக கிடந்து உன்னை நடக்கச் செய்கிறார்கள். இந்த varahi உன் வாழ்க்கையில் நடைபெற்றிருக்க வேண்டும் என்று நீ விரும்புவாய். ஆனால் உன் மனதிற்கு இருக்கக்கூடிய தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீ வெளியில் எடுத்து போட்டுவிடு. தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீ அதிகமாக சிந்தித்து சிந்தித்து மனநோயாக மாறிக்கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறது என்றால், உன்னால் தெளிவாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியவில்லை என்றால் அந்த விஷயத்தை கொஞ்ச காலத்திற்கு கிடப்பில் போட்டுவிடு. ஏனென்றால் எல்லா விஷயத்தையும் உன்னால் எல்லா சூழ்நிலைகளிலும் மாற்ற முடியாது. சில விஷயங்களை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று நீ முயற்சி செய்தால் அதில் உனக்கு தோல்விகள் மட்டுமே கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த காரணத்தினால்தான் நீ நடப்பவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, சிறிது காலத்திற்கு அதை பற்றி நீ நினைக்க வேண்டாம். இதை உனக்கு சொல்கின்ற நேரத்தில் மட்டும் தலையை ஆட்டிவிட்டு அதன் பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் நீ எதையாவது செய்து கொண்டிருக்காதே. இப்படி நீ சில விஷயங்களை செய்கின்ற காரணங்களால் தான் உனக்கு பிரச்சனைகளும் அதிகமாக வருகிறது. உன்னால் தெளிவாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடிவதில்லை. நான் உன் கண்ணில் படுகிறேன் என்றால் அந்த நொடி உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களையும் தேவையற்ற சஞ்சலங்களையும் எடுத்து ஒரு மூலையில் நீ போட்டுவிட வேண்டும். அம்மா உன்னை தேடி வருகிறேன் என்றால் உனக்கு மனதில் ஒரு தெளிவினை ஏற்படுத்த வேண்டும், உனக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று தான் உடத்திலேயே நான் நாள்தோறும் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். இதனால் வரையிலும் நீ கடந்து வந்த ஒவ்வொரு பாதைகளும் உனக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது நீ பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த பாதை ஏற்கனவே பட்ட கஷ்டங்கள் போல அல்லாமல் சற்று குறைவாகத்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உன்னால் சந்தோஷமாக முழுமையாக அனுபவித்து விட முடியாதல்லவா? சில சமயங்கள் உனக்கு உடனே நடக்கவில்லை என்றால் அதற்காக நீ வருத்தப்படாதே, கலங்கியும் நிற்காதே. நிச்சயமாக அதுவெல்லாம் உன் விருப்பப்படியே உனக்கு கிடைக்கும், உனக்கு நடக்கும், உன் கைகளில் வந்து கிடைக்கும். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அப்போது அதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். எதற்காக இதுவெல்லாம் நமக்கு தாமதப்பட்டது, எதற்காக கொஞ்சம் காலம் எடுத்துக்கொண்டது என்பதனை எல்லாம் நீயாகவே உணர்ந்து சந்தோஷப்படத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தருவது ஒவ்வொன்றும் உன்னுடைய சந்தோஷத்திற்கானதுதான். இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து அதன்படி நடந்து கொள். கஷ்டங்களும் நஷ்டங்களும் உனக்கு வரலாம். இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் உனக்கு என்றோ வந்துவிட்டது. உன் varahi எனக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறது. அதே நம்பிக்கை உனக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் மறைந்து கிடக்கிறது என்பதனை முதலில் தெளிவாக உணர்ந்து கொள். எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை நீ மனநிறைவோடு வாழ பழகிவிட்டாலே போதும். எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் நீ எளிதாக கடந்து வெற்றியினை பெற்றுவிடுவாய். எப்பொழுதெல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நிலையில் இருந்து தவறிவிட நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன் varahi தாயை உன்னை தாங்கி பிடிக்க காத்திருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் உன்னை இந்த varahi நல்லபடியாக அமைத்து கொடுத்து உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன். உன்னை அழிக்க நினைத்தவர்கள் உன்னால் உன்னை சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். அதற்கு நீ என்னோடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும் போதும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் நீ கைவிடாமல் எப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் நடப்பது எல்லாம் நன்மைக்கே தான் என்பதனை நீயாக புரிந்து கடந்து சென்று விட்டால் போதும். இந்த varahi உன்னோடு இருக்கின்ற வரை உன்னை பாதிக்கின்ற எந்த விஷயமும் உன்னை முடக்கி விடாது. உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்குள் இருக்கின்ற பயமும் பதற்றமும் உன்னை விட்டு ஓடிவிடும். நீ திரும்பி பார்க்கின்ற நேரத்திலேயே உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் அங்கே நடந்திருக்கும். இந்த varahi உனக்கான நல்ல நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நீ மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழ வேண்டும். நீ வாழ்ந்து பெயரும் புகழும் எல்லா வளங்களும் பெற வேண்டும். உனக்கான விஷயங்கள் எது என்ன செயல்களை செய்ய வேண்டும் என்று சரியாக கவனமாக செய்துவிட்டாலே போதும். வேறு யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு வேதனைகளையும் புதிதாக கொடுத்துவிட முடியாது. யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை ஏற்படுத்திவிட முடியாது. நீயாக நினைத்தால் இன்றே வேறு யாராலும் உனக்கு பிரச்சனைகள் வரப்போவது இல்லை. இந்த வராகியின் செல்ல குழந்தையாக நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுது என்னை நினைத்துக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.